நல்ல மியூசிக் பிடிச்சிருக்கு பிரதர், அதனால நாங்கள் பிடிஎஸ்ல சாங் கேட்குறோம். நாங்கள் பிடிஎஸ் ஆர்மி. நீ காட்ஸ் ஆர்மிங்கிறத மறந்துடாத. நீ பிடிஎஸ் ஆர்மி கிடையாது, Jesus ஆர்மி. CSK Mumbai, CSK ஜெயிச்சுன்னு சொல்றியே, உனக்காக இந்த சிலுவை ஜெயிச்சது ஸ்டேட்டஸ் வைக்க முடியுதா உன்னால? 3 மணி நேரம் 6 மணி நேரம் கிரிக்கெட் பார்க்கிற டைம், முழங்கால் போட முடியல, தெய்வ சமூகத்தில் நேரத்தை செலவு பண்ண முடியல, தெய்வ சமூகத்தில் ஆத்மாக்காக கண்ணீர் வடிக்க முடியல. ஊழியக்காரனே, திருச்சபை வாலிப பிள்ளையே, எப்படி கிரிக்கெட் பார்க்க டைம் இருக்கு? உனக்காக சிலுவையில் ஒருத்தர் ஜெயித்தாரே, அவருக்கு உன்னால ஸ்டேட்டஸ் வைக்க முடியல. RCB win, Dhoni win, CSK win. மனம் திரும்பு. உனக்காக டோனி ரத்த சிந்தல, உனக்காக விராட் கோலி ரத்தம் சிந்தல, உனக்காக இயேசு ரத்தம் சிந்திருக்கிறார். அவரை பிரஸ்தாபப்படுத்து, அவரை உயர்த்து. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எதுவும் எனக்கு தகுதியா இராது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்கிறவன் யார்? உபத்திரவமோ, வியாதியோ, வெட்கமோ, நிந்தையோ, அவமானமோ, நாசமோசமோ, பஞ்சயமோ, பட்டயமோ, ஏன் தேவதூதன் கூட என்னை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க முடியாது. இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. RCB தோத்துட்டு கண்ணீர், CSK தோத்துட்டு கண்ணீர். உனக்காக இயேசு தினமும் அழுதுட்டு இருக்கிறார். மியான்மர் தேசத்தில் 1500க்கு மேற்பட்ட மக்கள் செத்து போயிட்டாங்க. அதுக்கு கண்ணீர் வடிக்க முடியல. இது கிறிஸ்தவங்கிறது சும்மா நினைச்சிட்டு இருக்கீங்களா? எத்தனை பரிசுத்தவான்கள் ரத்தத்தை சிந்தி இந்த பைபிள் கிடைச்சது தெரியுமா? என்னங்க தெரியுமா பிரச்சனை தம்பி தங்கச்சி? மிஷினரிகளை பத்தி நமக்கு தெரியல. குளோரி இந்த அம்மையார், சாரா டக்கர் அம்மையார், Caldwell missionary, G Pope missionary, இவர்களுடைய ஊழியங்கள், அவர்கள் பட்ட கண்ணீர். இந்த பைபிள் மொழிபெயர்க்க காரணம் யார் தெரியுமா? ஆறுமுக நாவலர்னு ஒரு ஹிந்து மனுஷன். இந்த பைபிளை மொழிபெயர்க்க காரணமா இருந்தது ஆறுமுக நாவலர். எத்தனையோ கைமாறி ரத்தம் சிந்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. உனக்காக இயேசு ரத்தம் சிந்தி இருக்கிறார். இயேசு வெற்றி சிறந்தாரேன்னு உனக்கு ஸ்டேட்டஸ் வைக்க முடியல. CSK ஜெயிச்சா சென்னை சூப்பர் கிங்குக்கு பெரிய விசில் அடிங்க. உனக்கு வைப்பாரு. ஒலிவமலையில நியாயந்திருக்கும் போது உனக்கு ஒரு விசில் வைப்பாரு. அடிச்சு நொறிச்சு உன்னை நரகத்திற்குள்ள போட்டு பொறிக்கலன்னு பாரு.